பராசக்தி
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
எம்மாரி அஷ்டதிக்கு சமயபூத மண்டலம்
தாயே
அதிகபதி நான்கு புவனம் 1008 அண்டம் 20 உங்களுக்கு இருக்கும்.
அம்மா தாயே
என் கஸ்தூரி அம்மா ஒரு அதிபதியா ரெண்டு ஐயம். அந்த கொண்ட நடு சூரர்களை வதை செய்து வழியிட்டு உக்கரி தாண்டவளும் நீ உன்னை கும்பிட்ட மக்களுக்கு அன்பான வாழ்வையும் ஆத்தாணி கொடுக்கும் தயாவரியும் நீ.
தாயே அம்மா தாயே தயாவரியே
திடமுடன் புவிதனிலே எம்மானைக்கு நீ செய்த வல்லமை செப்புதற்கெளிதாகுமோ?
தாயே அம்மா தாயே
மருவமல துள்ளம மணி மாயன் சகோதரி இந்த தையல் குண அம்பட்டணத்தில் மக்களை காத்திடும் கஸ்தூரி அம்மா வருவாய.
தாயே தாயே
உன்னை வேண்டியல்லோ எந்த ஐயனான அழைத்திர நானா அழைத்திர நீ விளையாடி எந்த ஐயவாடி அம்மா
நானாரத்தே தாயே தாயே வேண்டினல்லோ தாயாரே நானாரத்தே நானாரத்தே விளையாடி தாயாரே அம்மா
நானா அழைத்திர உமையவாளியே. ஒரே ஒரே அம்மா ஆடி பாடி உன்னை நானா அழைத்திர நானா அழைத்திர.
நானாரத்தே தாயே தாயே
அப்படியே வழிவிட அங்கே அங்கே. அம்மா பத்தினிய எந்த ஐயவாடி அம்மா அங்கே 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 நான் கேட்டு
பாடி உன்னை தாயாரே நானாரத்தே நானாரத்தே
உமையவாளியே
பத்தினியே தாயாரே வாடி அம்மா
அம்மா கூப்பிட்டு அம்மா உரையா
அழைத்து தாயே தாயே
உரையா அழைத்தேன் வாருமடி எம்மானைக்கு ஊஞ்சாலுக்கு
உங்கிட்டே தாயே ஊரையே அழைத்து ஊரையே அழைத்து பாடுபடியே தாயாரே உங்களுக்கு
உரையா அழைத்தேன். ஐயா அம்மா அங்க சாமி ஆட்டம் அவரு அவரு போறோம் போறோம் வர சாமி ஆட்டம். எம்மானுக்கு கூப்பிட்டு உனை அழைத்தேன் என் குறை கேட்டு வாடி அம்மா.
தாயே அம்மா
அம்மா நவுந்து வருமாம்மா நவுந்து வரோம். உன்னை அழைத்தேன் எனக்கு வாருமடி ஊஞ்சலாட.
தாயே ஊஞ்சலாடே
அம்மா அந்த பிள்ளை உன்னை அழைக்கூறேனே அழைக்கூறேனே.
அழைக்கூறே தாயே
அடி பெற்றவளே கஸ்தூரி அம்மா வாராயே
பிள்ளை உன்னை அழைக்கூறேனே அழைக்கூறேனே அழைக்கூறே தாயாரே அம்மா வரா
அழைக்கூறேனே தாயதாயே. இந்த மைதர் உன்னை அம்மா அழைக்கூறேனே.
அழைக்கூறேனே தாயே தாயே
நீ மருளாடி மருளாடி இடம்மா
மைந்தனுன்னை தாயே அழைக்கூறே அழைக்கூறே அருளாடி தாயாரே வந்தீரப்போ.
அழைக்கூறியா ஐயா ஏய் இந்த பாரகம் அழைக்கூறியா பத்தினிய வாடி அம்மா
அழைக்கூறே அழைக்கூறே பத்தினியே வாடியம்மா
அடி பாரகரும் எம்மா அழைக்கூறியா அழைக்கூறியா என் பத்தினிய அம்மா நீ வாடி அம்மா
அழைக்கூறே தாயே பாடையலோ தாயே அழைக்கூறே அழைக்கூறே பத்தினியே தாயாரே வாடியம்மா.
ஓடி ஓடி அம்மா தாயதாயே. பாத்தியா அந்த அம்மா யார் மேல இருக்கா?
யாரு
அவ அறியாத நம்ம அம்மா பிள்ளை மூடிய பிள்ளை மூடிய இவ ஆனந்தம்மா எந்த வாராளோடியே.
பிள்ளை முடிய தாயே தாயே அரியாரே அம்மம்மா பிள்ளை முடிய பிள்ளை முடிய அன்னையாரே தாயாரே ஆடுகிறாரா என்ன உருவம்?
சாமியை பிடிக்காத ஆள முடிய தாயதாயே. என்ன உருவத்து வரா என் கஸ்தூரி அம்மா. இவ காளியாக காளியாக வடிவெடுத்து வடிவெடுத்து அவ கை சூரம் கை சூரம் ஏந்தி வரா.
வடிவெடுத்து தாயே காளியாரே காளியாக வடிவெடுத்து வடிவெடுத்து கைசூரோ தாயாரே ஏந்தி வரா.
உமையவாளே தாயதாயே. இவன் மலையனூர் எல்லாம் விட்டு அவன் மாகாளி வடிவெடுத்து அந்த சுடலக்கரையை விட்டு என் ஆத்தாயோ சூரமுள்ள ஆடி வருவாயே.
தாயே தாயே ஆடி வருவாயே.
என் மலையனூர் தாயே நீ எல்லாம் விட்டு
எல்லாம் விட்டு
அங்காளியா தாய் வாடோரா
மலையனூர் தாயே அம்மா எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயே
எல்லாம் விட்டு தாயே. அந்த மலையனூர் காளியாக மருளாட்டம் போட்டு வரான்.
மலையனூர் காளியாக மலையனூர் காளியாக மருளாட்டம் போட்டு வரா.
அங்க பாத்தியா என் அம்மா எப்படி இருக்கா? விட்டு விட்டு அவ அறியாத அறியாத பிள்ளை முடிய பிள்ளை முடிய இவங்க ஆடி வரா ஆடி வரா அங்காளம்மா.
எப்படி பிள்ளை முடிய தாயே தாயே அறியாதே அறியாத பிள்ளை முடிய முடிய தாயாரே ஆடுறாரா.
ஓடியம்மா தாயதாயே. அவ சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு பிள்ளை முடிய பிள்ளை முடிய அவ சிறிய அம்மா எழுந்து வரா.
பிள்ளை முடிய பிள்ளை முடிய சின்னஞ்சிறு தாயாரே பிள்ளை முடிய பிள்ளை முடிய சிறியலோ தாயாரே ஆடுறாரா.
தாயதாயே உமையவளே. பாத்தியா எங்க அம்மா யார் மேல வந்திருக்கா?
யாரு?
அவ ஆசை கொண்ட பூமரத்தில் இன்னைக்கு ஆடி வர ஆனந்தமா.
தாயே அம்மா
அங்க பாத்தியா அவன் நாக்கையெல்லாம் அம்மா இவன் நீட்டி கிட்டு நீட்டி கிட்டு என் நாடெல்லாம் காத்திடைய வராளோடியே
தாயாரே ஆடிக்கிட்டு
தாயாரே ஓடியா.
வழியே
ஆடி வரா.
நாக்கு நீட்டி விளையாடி இந்த ஊரை காத்திட மக்களை காத்திட ஓடி வந்தாலே கஸ்தூரி அம்மா.
ஆமா,
எம்மா நீங்க ஒன்ன போல தெய்வமாத தெய்வமாதவா இந்த உலகத்திலே உலகத்திலே கண்டதில்லை
தெய்வமாத தெய்வமாத உன்னை போல தெய்வமாத தெய்வமாத உலகத்திலே தாயாரே கண்டாதிலே
தெய்வமாதையே தாயதாயே. கஸ்தூரி கஸ்தூரி அம்மானை போல் அம்மானை போல் அடி கண்டதில்லை கண்டதில்லை உலகத்திலே.
மாறோ தாயே கஸ்தூரி கஸ்தூரி அம்மானை போ அம்மானை போ கண்டதிலே தாயாரே உலகத்திலே.
தாயதாயே உமையவாளியே. அந்த கஸ்தூரி அம்மனை போல் நவரப்படி நவரப்படி கஸ்தூரி அம்மனை போல் ஒரு கண்கண்ட தெய்வத்தை இந்த உலகத்துல பார்க்க முடியுமா?
ஆஹா, முடியாது.
என் ஆத்தா எப்படி வருவா?
எப்படி தாயே அம்மா தாயே
அம்மா இவ 5 சடை கொஞ்ச அழகு சடை வருகிறல 10 சடை கொஞ்சி வர்ற என் கஸ்தூரி அம்மாவே இவ சித்திர திருநாளில் இந்த தாலாட்டு கேட்டிடவே என் தாயாரும் ஆடி வருவாயே.
ஆடி வருவாயே.
அவ ஆதி பரா ஆதி பரா சக்தியோடு சக்தியோடு இவ ஆனந்தமா ஆனந்தமா வந்து இடுவா.
சக்தியோடு சக்தியோடு ஆதிபரா ஆதிபரா சக்தியோடு சக்தியோடு ஆனந்தமாய் ஆனந்தமாய் ஆடுகிறாளா.
தாயதாயே உமையவாளியே. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓ ஆதிபராசக்தியே.
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஆதிபரா சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே.
இந்த ஆதிபராசக்தி மட்டுமா? என் மலையூர் அங்காளி மட்டுமா? இந்த அம்மா யார கூப்பிடுவாங்க?
யாரு?
அவ காத்தவ காத்தவ ராயாரையோ தாயாரையோ காவலுக்கு என் தாய கூப்பிடம்மா.
ஐயோ ஐயோ கதவே கதவே ராயரையோ ராயரையோ அவருக்கு காவலுக்கு கூப்பிடம்மா.
பின்னாடி போப்பா உமையா வாலிய வாப்பா வா. காத்தவராயோ அடிய வந்திட கையில் ரூபாய் எந்திய வந்திட பரசுராம பரசுராம சாமி கோடி சாமி வாழப்பா.
கதவராயனோ ஆடிய வந்திட கையில் அருவாளை ஏந்திய வந்திட சாமியோடு சாமியோடு
ஏ பரந்தாடி பரந்தாடி வாராளடா
பரசுராமே பரசுராம சாமியோடு சாமியோடு பரந்தாடி பரந்தாடி வராரையா.
சுவாமியோடு தாயதாயே. காத்தவராய பரசுராம மட்டுமா?
ஆஹா,
இன்னும் யாரெல்லாம் வருவாங்க?
யாரு?
பக்கத்துணையாக யார் வருவாங்க?
யாரு?
7 கண்ணியப்ப அழைக்க போறோம்.
ஆமா, ஏழு கண்ணி.
யாரு? இந்த அம்மாவுடைய பிள்ளைகள்.
ஆஹா,
அடி கூப்பிடம்மா கூப்பிடம்மா கன்னிகளை கன்னிகளை
கண்ணீரால ஓடியா ஓடியா கண்ணீரால
அடி கோபம் கொண்ட கோபம் கொண்ட காளியாளே
கூப்பிடம்மா கூப்பிடம்மா கண்ணீரால கண்ணீரால கோவையாரே கோவையாரே கண்ணி அம்மா.
வழிவிட வா தாயே. பாத்தியா அந்த கன்னியம்மா எப்படி வருவாங்க? அவ கும்மி கட்டி கும்மி கட்டி ஆடிடுவா ஆடிடுவா உருவாடி உருவாடி வந்துடுவான்.
கும்மி கொட்டி ஆடிடுவா.
தாயதாயே உமையவாளியே
ஆடிடுவா. கொள்வாடி தாயாரே வந்துடுவா.
போடு கும்மி கொட்டி ஆடிடுவா, கொள்வாடி வந்துடுவா.
கும்மி கொட்டி ஆடிடுவா, கும்மி கொட்டி ஆடிடுவா, கொள்வாடி வந்துடுவா.
கும்மி கொட்டி ஏழு கன்னி வரான்னு சொன்னா எப்படியெல்லாம் வருவாங்க?
ஆஹா. எப்படி?
அவ சடை குழுங்க கன்னியம்மா, முடி குழுங்க, முடி குழுங்க. இவ சங்கரியா கன்னியம்மா வந்துடுவா.
அம்மா முடி கொடுங்க.
முடி குழுங்க தாயதாயே.
அம்மா வந்துடுவா.
சடையான முடியான கன்னிய பிடிக்காத எத்தனை பேர் அவங்க?
ஏழு பேரு.
எம்மாரி அக்காலும் அக்காலு தங்கையும்மா தங்கையும்மா. அஞ்சு ரெண்டும் அஞ்சு ரெண்டும் ஏழு வரும்.
அக்காலோ அக்காலோ தங்கையுமா, தங்கையுமா.
ஓடியா தாயதாயே.
அஞ்சிரண்டோ தாயாரே ஏழு பேரும்.
அடி அக்காலு தங்கையும்மா அஞ்சு ரெண்டு ஏழு கண்ணி.
அக்காலோ தங்கையுமா, அக்காலோ தங்கையுமா, அஞ்சு ரெண்டோ ஏழு கண்ணி.
அடி ஏழு பேரும் ஏழு பேரும் ஒத்துமையா ஒத்துமையா.
ஒத்துமையா தாயே.
இவ எழுந்தாடி கன்னியம்மா ஓடிவா.
ஏழு பேரோ ஏழு பேரோ ஒத்துமையா ஒத்துமையா.
தாயே தாயே கன்னியம்மா.
எழுதாடி தாயாரி வராரம்மா.
இன்னைக்கு ஏழு கன்னி கூட்டத்தோடு என் கஸ்தூரி அம்மா இந்த தையத்துணா பட்டினத்திலே எப்படி வராங்க?
எப்படி?
இவன் ஆராடும் மாரியா நீராடி வராளாம்.
ஆராடும் மாரியா நீராடி வரலாம்.
ஆராடும் மாரியா நீராடி வராளாம்.
ஆராடும் மாரியா நீராடி வரலாம்.
ஆவேசமாக
ஆவேசமாக விளையாடி வரலாம்.
பம்பை உடுக்கை முழங்கிட வரலாம்.
பம்பை உடுக்கை முழங்கிட வரலாம்.
கஸ்தூரி அம்மனும் ஆடிய வரலாம்.
கஸ்தூரி அம்மனும்,
கஸ்தூரி அம்மனும் ஆடிய வரலாம்.
கஸ்தூரி அம்மனும் ஆடிய வரலாம்.
கவலை எல்லாம் தீர்த்திட வரலாம்.
கவலை எல்லாம் தீர்த்திட வரலாம்.
ஆடி வருகிறாள் அம்மா, ஆடி வருகிறாள்.
ஆடி வருகிறார் அம்மா, ஆடி வருகிறார்.
ஆனந்தமா புட்டினிலே காட்சி தருகிறாள்.
தாயே
ஏய் நாதஸ், நாதஸ்,
தாயே.
புடி புடி ஆயா புடி ஆயா புடி.
அம்மா.
போ மேல போ மேல போ. சொல்ல சொல்ல போ.
ஓம்.